அமர்வு தலைவர் உள்ளிட்ட மேடையில் வீற்றிருக்கக்கூடிய ஆன்றோர்களே, என் முன் வீற்றிருக்கக்கூடிய ஆன்றோர்களே, சான்றோர்களே, தமிழ் நண்பர்களே, மாணவ செல்வங்களே, அத்துணை பேருக்கும் முதற்கண் எனது மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். காலை மு முதல் கிட்டத்தட்ட இரண்டு மணி வரை மிக பெரும் ஆளுமைகள் எல்லாம் நம்முடைய சிந்துவெளி பண்பாடு முதல் சிந்து முதல் பொருணை வரை என்கின்றதையும் தாண்டி சிந்துவெளி பண்பாட்டின் அடித்தளம் திராவிடம் என்று பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள், அமர்நாத் ஐயா அவர்கள் எல்லோரும் பேசி சென்று விட்டார்கள். இத்தகைய பெரும் ஆளுமைகளான தொல்லியல் அறிஞர்கள் பேசிய பின்னும் இங்கு பேராசிரியர்களாகி இருக்கக்கூடிய நாங்கள் எதை பேசப்போகின்றோம் என்கின்ற ஒரு நினைவு இருக்கலாம் நிச்சயமாக. ஏனெனில் இந்த ஐயா அவர்கள் குறிப்பிட்டது போல இதற்கான சான்றுகள் அறிவியல் முறைப்படி நாம் நிரூபித்து அதற்கான அறிஞர் பெருமக்கள் இன்று நாம் கொண்டாடி வருகின்ற தன்மையில் தமிழகமெங்கும் இத்தகைய ஒரு கருத்தரங்களை நிகழ்த்தி வருகின்றோம். இந்த தொல்லியல் துறை சார்ந்து பேராசிரியர்களாக நாங்கள் இலக்கியம் சார்ந்த சில செய்திகளை உங்கள் முன் வைக்கலாம் என்று விரும்புகின்றேன். இந்த கருத்தரங்கில் ஆதிச்ச நல்லூர் அகழ்வாய்வினுடைய தொன்மை பண்பாடு குறித்து சுருக்கமாக சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். ஏனெனில் ஐயா குறிப்பிட்டது போல காலம் ஒரு காரணம். நான் சில கலாய்வுகள் மேற்கொண்ட போதும் பதிமலை, இங்கிருக்கக்கூடிய சாம்பல் மேடு போன்ற இடங்களில் கலாய்வு மேற்கொண்டிருக்கின்றேன். ஆதிச்சநல்லூர் சென்று ஒரு முறை இந்த புதை மேடுகளை பார்த்திருக்கின்றேன். அதனால் ஆதிச்சநல்லூர் சார்ந்து ஒரு பொருண்மையை மட்டும் எடுத்துக்கொண்டு சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். கடந்த இரண்டு நூற்றாண்டுகளாக ஆதிச்சநல்லூர் அகழ்வாய்வுகள் பல அரிய தகவல்களை வெளிக்கொணர்ந்த வண்ணம் இருக்கின்றன. இந்த ஆதிச்சநல்லூர் திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் செல்லக்கூடிய பாதையில் இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. ஸ்ரீவைகுண்டத்திலிருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த ஆதிச்சநல்லூர் அகழ்வாய்வு என்பது இன்றைய தமிழக அகழ்வாய்வுகளில் மிக முக்கியமான ஒன்றாக நம்முடைய தொல்லியல் அறிஞர்களே குறிப்பிடக்கூடிய சிறப்பிடம் வாய்ந்தது. இந்த ஆதிச்சநல்லூர் ஆய்வில் முதன் முதலாக தடம் பதித்தவர் என்று பார்த்தால் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டில் ஜாகர் என்பவர் இந்த கள ஆய்வை தொடங்குவதாக நாம் அறிகின்றோம். இது அகழ்வாய்வுக்காக தொடங்கப்பட்டதல்ல இந்த பணி.
ரயில் பாதை அமைப்பதற்காக அங்கிருந்த சரளை கற்களை குழி தோண்டி எடுக்கக்கூடிய முயற்சியில் அங்கு எலும்புக்கூடுகளும் பானை ஓடுகளும் கிடைத்ததால் அப்பணி நிறுத்தப்பட்டு அந்த இடம் அகழ்வாய்வுக்குரியதாக அடையாளம் காணப்படுகின்றது. இந்த ஆய்வில் அன்றைய திருச்செந்தூர் மாவட்ட தலைமை அதிகாரியாகிய ஸ்டுவர்ட் அவரும் இணைந்து அங்கு ஆய்வினை மேற்கொள்கின்றார்கள். இந்த ஆய்வில் இவர் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட தொல் பொருட்களை கண்டறிந்ததாக சொல்லப்படுகின்றது. இதில் வெண்கலம், செப்பு, இரும்பு ஆயுதங்கள், அணிகலன்கள் போன்றவையெல்லாம் நமக்கு கிடைத்திருந்தன. இந்த பொருட்கள் அனைத்தும் ஜெர்மனியை சேர்ந்த இவர் தன்னுடைய பர்லின் நகருக்கு கொண்டு சென்றதாக நிவேதிதா லூயிஸ் தன்னுடைய நூலில் குறிப்பிடுவதை நாம் பார்க்கின்றோம். இவரை தொடர்ந்து இன்று பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் குறிப்பிடும்போது சொன்னார், பென்னி குக் அவர்களுக்கு பொங்கல் வைப்பதைப் போல அலெக்சாண்டர் ரீக்கும் மார்சலுக்கும் பொங்கல் வைக்க வேண்டும் என்று. அடுத்து இந்த ஆதிச்சநல்லூர் ஆய்வில் மிக முக்கியமான பணியை செய்தவர் அலெக்சாண்டர் ரியா என்பவர் என்று பார்க்கின்றோம். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் தொல்லியல் துறையைச் சேர்ந்த இவர் ஆதிச்சநல்லூருக்கு அகழ்வாய்வுக்காக செல்கின்றார். இவர் ஆய்வுகளை மேற்கொண்ட இடம் என்று பார்க்கும்போது ஏற்கனவே ஆதிச்சநல்லூர் அந்த புதை மேடுகளில் தோண்டப்பட்ட அந்த குழியை சுற்றியே இவருடைய ஆய்வுகள் முதற்கண் அமைந்தது. இந்த ஆய்விலும் இவர் மிகுதியான பொருட்களை, அணிகலன்கள், இரும்பு, செம்பு போன்ற தரவுகளை எல்லாம் தொல்லியல் சான்றுகளை எடுக்கின்றார். மட்டுமின்றி இவர் பாளையங்கோட்டையிலிருந்து தாமிரபரணி கடலில் கலப்பது வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகளில் முப்பத்தி எட்டு இடங்களை தொல்லியல் ஆய்வுக்குரிய களங்களாக அடையாளப்படுத்துகின்றார். தொடக்கத்தில் இவர் சிறிய சிறிய குழிகளாக தோண்டி ஆய்வு மேற்கொண்டிருந்தார். மீண்டும் இரண்டாம் கட்டமாக இவர் தொள்ளாயிரத்தி மூன்று நான்கு ஆண்டுகளில் மீண்டும் அங்கு கள ஆய்வினை, அகழ்வாய்வினை மேற்கொள்கின்றார் என்று பார்க்கின்றோம். இந்த ஆய்விலும் மிகுதியான தரவுகள் சேகரிக்கப்பட்டுள்ளன. அதற்கு அடுத்ததாக இன்று நாம் மிக முக்கியமாக பேசக்கூடிய ஆய்வு தொல்லியல் துறை கண்காணிப்பாளராக பணியாற்றிய சத்தியமூர்த்தி அவர்களுடைய ஆய்வு. அன்னாருடைய ஆய்வுதான் இன்று அந்த புதைக்கல் மேடாக இருந்த இடத்தில் மக்கள் வாழ்ந்தார்கள் என்கின்ற செய்தியை முன்வைப்பதாக அமைந்திருந்தது என்று நாம் பார்க்கின்றோம். ஐயா அவர்கள் தன்னுடைய பணிக்காலத்தினுடைய இறுதி ஓராண்டுகள் மட்டுமே அங்கு ஆய்வு மேற்கொண்டு பல புதிய தொல்லியல் தரவுகளை நமக்கு எடுத்திருக்கின்றார். குறிப்பாக இரும்பு ஆயுதங்கள், வெண்கலம், காதணிகள் மிகுதியாக அது போன்று கிடைத்திருக்கக்கூடியதில் மிக முக்கியமானதாக ஈமத்தாளிகள் நமக்கு ஆதிச்சநல்லூரில் கிடைத்திருக்கக்கூடிய மிக முக்கிய தரவாக அமைந்திருக்கின்றது.
கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தி எட்டு ஈமத்தாளிகளை ஐயா அவர்களுடைய அகழ்வாய்வில் கண்டறிந்தார்கள். இந்த குறிப்பில் நான் ஈமத்தாளிகளை பற்றிய மட்டும் சிறு செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இந்த ஈமத்தாளிகள் என்று சொல்வது இறந்த மனிதர்களை புதை அடக்கம் செய்து புதைத்திருக்கக்கூடிய தாளிகள் என்பது நாம் அனைவரும் அறிந்ததுதான். ஆதிச்சநல்லூரில் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த புதை மேடு என்பது மிகுதியாக இறந்தவர்களுடைய உடல்கள் புதைக்கப்பட்ட ஈமத்தாளிகள் தான் கண்டறியப்பட்டது. பின்னர் சத்தியமூர்த்தி ஐயா அவர்களுடைய ஆய்வுகளில் இது புதைமேடாக மட்டும் இருக்க முடியுமா, இல்லை இங்கு மக்கள் வாழ்ந்திருக்கின்றார்களா என்கின்ற ஆய்வுகள் தொடர்ந்து அங்கு மக்கள் வாழ்ந்ததற்கான தரவுகளும் கண்டுபிடிக்கப்படுகின்றன. மணிகள், அது மட்டுமல்லாமல் அங்கு மக்கள் வாழ்ந்ததற்கான சில மண் கலயங்களை செய்வதற்கான இடங்கள், அதுபோல மணிகள் செய்வதற்கான இடங்கள் எல்லாம் இருப்பதனை அடையாளப்படுத்தி இங்கு மக்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள் என்று அடையாளப்படுத்துகின்றார் ஐயா அவர்கள். இங்கு கிடைத்த ஈமத்தாளிகளில் அதிகமாக நமக்கு கிடைத்தது நெல், அரிசி, பாசிப்பயிறு போன்றவையெல்லாம் கிடைத்திருக்கின்றன. அதாவது பிற பொருட்களோடு நமக்கு கிடைத்த இரும்பு பொருட்கள், செம்பு பொருட்கள், வெண்கலப் பொருட்கள் இவற்றோடு மிக முக்கியமாக நமக்கு கிடைத்திருப்பது நெல், உமி நெல், அரிசி போன்றவையெல்லாம். அப்போது அங்கிருக்க வாழ்ந்த ஒரு சமூகம் என்பது ஒரு வேளாண்மை செய்த சமூகமாக இருக்க வேண்டும் என்றும் இன்று நம்முடைய தொல்லியல் அறிஞர்கள் உறுதி செய்கின்றனர். இங்கு கிடைத்த முதுமக்கள் தாளிகளில் தமிழ்நாட்டில் அதிகமாக பாதுகாப்பான இடமாக முதுமக்கள் தாளி கிடைத்திருக்கக்கூடிய இடம் ஆதிச்சநல்லூர் தான் என்று நம்முடைய தொல்லியல் அறிஞர் சத்தியமூர்த்தி அவர்கள் குறிப்பிடுவதை பார்க்கின்றோம். இந்த கூம்பு வடிவிலான இந்த முதுமக்கள் தாளிகளில் தங்கம், செம்பு, வெண்கலப் பொருட்கள் போன்ற அதோடு இரும்பு ஆயுதங்கள், துணி துண்டுகள் போன்றவையும் கிடைத்திருக்கின்றன. இந்த தாளிகளில் சில கைகளால் செய்யப்பட்டவை, சில சக்கரங்கள் பயன்படுத்தி செய்யப்பட்டவை என்று பார்க்கின்றோம். இந்த சக்கரங்கள் பயன்படுத்தி கலங்கள் செய்யும் அளவிற்கு அன்று அங்கு வாழ்ந்திருந்த மக்கள் கைதேர்ந்தவர்களாக இருந்தார்கள் என்பதையும் நாம் அறிகின்றோம். இத்தன்மை நம்முடைய தொன்மை இலக்கியமாகிய சங்க இலக்கியத்தில் கலங்கள் செய்யப்பட்டதற்கான தரவுகள் சொல்லப்படுவதை பார்க்கின்றோம். களம் செய் கோவே களம் செய் கோவே அன்னூட் கவிக்கும் கண்ணகன் தாழி வனைதல் வேட்டனையாயின் எனையதும் இருநிலம் திகிரியா பெருமலை மன்னா வரைதல் ஒல்லுமோ நினக்கே என்று இருநூற்றி இருபத்தி எட்டாவது பாடலில் ஐயூர் முடவனார் பாடல் நமக்கு களம் செய்யக்கூடிய தொழிலை செய்யக்கூடியவர்கள் இருந்தார்கள் என்பதை நமக்கு உணர்த்துவதாக அமைந்திருக்கின்றது. இந்த தாளிகளில் இரண்டு விதமான புதைப்பு இருந்ததாக தொல்லியல் அறிஞர்கள் குறிப்பிடுகின்றனர். ஒன்று, இறந்தவர் உடலை அவ்வாறு முழுமையாக புதைப்பது. மற்றொன்று, இறந்தவர் உடலை வேறொரு இடத்தில் புதைத்த பின் அந்த எலும்புகளை கொண்டு வந்து புதைப்பது என்கின்ற தன்மையில் இரண்டு விதமாக இந்த தாளிகளில் புதைக்கப்பட்டிருக்கின்றன என்பது ஆய்வுகளால் கண்டறியப்பட்டுள்ளது. முதல் வகையில் உடல் இறந்தவர் உடலை புதைக்கக்கூடிய பானைகள் சிவப்பு நிறத்தில் இருந்ததாக நம்முடைய தொல்லியல் அறிஞர் சத்தியமூர்த்தி ஐயா அவர்கள் குறிப்பிடுகின்றார். இந்த தன்மையும் இந்த சிவப்பு நிறத்தில் பானைகள் வனைந்து இறந்தவர்களை அடக்கம் செய்யக்கூடிய தன்மைக்கும் சான்றாக நமக்கு ஒரு புறநானூற்று பாடல் அமைகின்றது. இருநூற்றி முப்பத்தி எட்டாவது பாடலாக பெருஞ்சித்திரனாரின் பாடல் அந்த செய்தியை நமக்கு உணர்த்துகின்றது. கவி செந்தாழி குவிப்புறத்து இருந்த செவி செஞ் சேவலும் பொகுவலும் வெறுவ வாய்வன் காக்கையும் கூகையும் கூடி கோம் ஆயமொடு பொட்டாங்கு வழங்கும் காடு முன்னினவே என்று கவி செந்தாழி குவிப்புறத்து இருந்த என்று சிவந்த தாளி குப்புற கவிழ்த்து வைக்கப்பட்டிருந்த இடுகாடு என்கின்ற செய்தி இங்கு சொல்லப்படுகின்றது. இந்த பாடல் நமக்கு உணர்த்துவது என்னவென்றால், சிவந்த தாளிகள் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் இறந்தவர்களை புதைப்பதற்காக செய்யப்பட்டிருந்தது என்பது ஒன்று. இந்த அதி ஆதிச்சநல்லூர் புதைமேடு என்பது நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போல மிகுதியான புதை குழிகள், அதாவது ஈமத்தாளிகள் கிடைத்திருக்கக்கூடிய இறந்தவர்களை அடக்கம் செய்யக்கூடிய ஒரு மேடாக இருந்தது என்பது போல இங்கும் நம்முடைய சங்க இலக்கியம் சொல்வது இறந்தவர்களை அடக்கம் செய்வதற்காக ஒரு தனி இடம் அமைக்கப்பட்டிருந்தது என்பதும். மற்றும் ஒரு செய்தி இதிலிருந்து நாம் அறிந்து கொள்வது, இந்த தாளிகள் குப்புற கவித்தி வைக்கப்பட்டிருந்தன என்கின்ற அந்த செய்தியும் நாம் இந்த பாடல் மூலம் அறிந்து கொள்ள முடிகின்றது. அடுத்ததாக இரண்டாவது வகை தாளிகள், அதாவது வேறொரு இடத்தில் இறந்தவர்களுடைய எலும்புக்கூடுகளை எலும்புகளை எச்சத்தை திரும்ப கொண்டு வந்து இந்த இடத்தில் புதைக்கக்கூடிய முறையில் அமைந்த தாளிகள் கருப்பும் சிவப்புமாக அமைந்திருக்கக்கூடிய தாளிகள் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளன. ஈமத்தாளிகள் மூன்றடுக்கு கொண்டவையாக இருந்தது என்பதையும் நம்முடைய தொல்லியல் அறிஞர்கள் அங்கு கண்டுபிடித்திருக்கின்றார்கள். மூன்று அடுக்கு என்று சொல்லும்போது முதல் அடுக்கு உடல் முது முழுமையாக புதைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அடுக்காக இது மிகவும் ஆழத்தில் இருக்கக்கூடியதாக இருந்தது. இரண்டாவது அடுக்காக அதற்கு மேற்பட்ட நடுநிலையில் அமைந்திருக்கக்கூடிய தாளிகளில் உடல் உடல் முழுவதுமாக புதைக்கப்பட்ட தன்மையும் இருந்தது. அதோடு எலும்புகள் சேகரித்து புதைக்கப்பட்ட தன்மையும் இருந்தது என்று பார்க்கின்றோம். மேலடுக்கில் வரக்கூடிய அடுக்குகளில் எலும்புகள் சேகரிக்கப்பட்ட அல்லது எச்சங்கள் மட்டும் அடக்கம் செய்யப்பட்டதாக ஆசிரியர்கள் தெரிவிக்கின்றனர். இவ்வாறு மூன்று அடுக்குகளை கொண்டு புதைப்பது அரிய ஒரு தன்மை உடையது என்று ஆசிரியர் அவர் சத்தியமூர்த்தி ஐயா அவர்கள் குறிப்பிடுகின்றார். அவர் கேரளா மாங்குளம் என்கின்ற பகுதியில் இது போன்ற ஒரு தன்மை முதன் முதலாக கண்டறியப்பட்டதாகவும் அதற்கு பின் நம் ஆதிச்சநல்லூரில் தான் இந்த தன்மை இருப்பதையும் ஐயா அவர்கள் சூட்டிச் செல்கின்றார். மட்டுமல்லாமல் இந்த ஈமத்தாளிகளில் ஒன்றுக்கு மேற்பட்ட உடல்கள் புதைக்கப்பட்டது என்பதையும் அந்த எச்சங்கள் நமக்கு உணர்த்துகின்றன. ஆணும் பெண்ணுமாக அல்லது தாயும் குழந்தையும் என்கின்ற தன்மையில் இந்த புதைத்தாளிகளில் இருந்த எச்சங்கள் நமக்கு சான்றுகளாக அமைகின்றன என்று இந்த ஆய்வில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இது ஆணும் பெண்ணுமாக புதைத்தாளிகளில் புதைத்து வைக்கக்கூடிய ஒரு வழக்காறு இருந்தது என்பதை நமக்கு சங்க இலக்கியம் காட்டுகின்றது. களம் செய் கோவே களம் செய் கோவே அச்சுடை சாக்காட்டு ஆரம் பொருந்தி சிறுவெண் பள்ளி போல தன்னோடு சுரம்பல எமக்கும் அருளி வியன்மலர் அகன்பொழில் ஈமத்தாளி அகலிதாக வனையுமோ நனைந்தலை மூதூர் களம் செய் கோவே என்று தன்னுடைய கணவன் இறந்த போது அவரோடு, அதாவது வண்டி சக்கரத்தில் ஒட்டி செல்லக்கூடிய பள்ளி போட அவரோடவே நான் சுரங்களை பல கடந்து வாழ்ந்தவள் அல்லவா, அதே பானையில் எனக்குமாக நீ இடம் சேர்த்தி வனைவாயாக என்று களம் வனையக்கூடியவனிடம் கேட்பதாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. இந்த பாடல் மூலமாக நாம் அறிய முடிவது இந்த ஆதிச்சநல்லூரில் இருக்கக்கூடிய ஆண் பெண் என்கின்ற இரண்டு உடல்கள் ஒன்றாக புதைக்கப்பட்ட எச்சம் நம்முடைய தொன்மை இலக்கியங்களிலும் சொல்லப்பட்டிருக்கின்றது என்பதை உணர்த்துகின்றது. இனி ஆதிச்சநல்லூரினுடைய காலம் கணக்கிடுவதற்காக, எனில் இன்று நாம் கீழடி கொடுமணல் என்று ஐயா அவர்கள் குறிப்பிட்டது போல தென் தமிழகம் முழுவதுமாகவே நாம் இன்று ஒரு வரலாற்று பொக்கிஷமாக பார்க்கக்கூடிய சூழலில் ஆதிச்சநல்லூரினுடைய காலத்தை பற்றிய குறிப்பு நமக்கு தேவையாக இருக்கின்றது. இங்கு கிடைத்த இரண்டு பானை ஓடுகள் அமெரிக்காவில் உள்ள பீட்டா ஆய்வகத்திற்கு இந்த கார்பன் பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டு அதிலிருந்து கிடைத்த அந்த தரவுகள் நமக்கு சொல்வது, முதல் கட்டமாக கீழ் அடுக்குகளில் இருந்தவை எழுநூற்றி ஐம்பது முதல் கிமு எண்ணூற்றி ஐம்பது காலகட்டத்தை சார்ந்தது என்றும், நடுப்பகுதியில் இருந்த தாழியினுடைய காலகட்டம் என்பது கிமு அறுநூத்தி பத்து முதல் அறுநூத்தி ஐம்பது வரையான காலகட்டத்தை சார்ந்தது என்றும் நமக்கு கிடைத்திருக்கின்றது, முடிவு கிடைத்திருக்கின்றது.
இந்த காலகட்டத்தை வைத்து பார்க்கும்போது நிச்சயமாக ஆதிச்சநல்லூர் என்பது மிக தொன்மையான ஒரு வரலாற்றை கொண்டிருக்கக்கூடிய இடமாக நாம் காண வேண்டிய ஒன்று இருக்கின்றது. இங்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த வரலாற்றை பற்றி சொல்லும்போது ஐயா அவர்கள், சத்தியமூர்த்தி ஐயா அவர்கள் கிட்டத்தட்ட கிமு மூவாய் மூவாயிரம் ஐநூற்றி மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக இருக்க வேண்டும் என்று தன்னுடைய மதிப்பிட்டு அவர் சொல்கின்றார். அதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய காரணங்கள் ஒன்றிரண்டு இருக்கின்றன. அதில் ஒன்று, இங்கு கிடைக்கக்கூடிய உலோகங்கள் உலோகங்களில் துத்தநாதம் கலந்திருப்பது கண்டறியப்பட்டிருக்கின்றது என்று குறிப்பிடுகின்றார். இந்த பொருட்களில் கலந்திருக்கக்கூடிய துத்தநாகத்தினுடைய அளவு என்று பார்த்தால் மூன்று புள்ளி ஆறு சதவீதம். இது நிச்சயமாக ஒரு சதவீதத்திற்கு மேல் எந்த ஒரு உலோகத்தினுடைய தன்மையும் இன்னொரு உலோகத்தில் கலப்பதற்கு வாய்ப்பில்லை எனவே அது அவர்களாக கலந்திருக்கக்கூடிய ஒரு தன்மை உடையது என்று சொல்கின்றார். மட்டுமல்ல, இது போன்ற உலோகங்களில் துத்தநாதம் கலக்கக்கூடிய வழக்காறு மொகஞ்சதோராவில் மட்டுமே இருப்பதாகவும் வேறு எங்கும் இந்த வழக்கம் இல்லை என்பதையும் ஐயா அவர்கள் தன்னுடைய ஆய்வில் வெளிப்படுத்தி இருக்கின்றார். அடுத்ததாக இங்கு கிடைத்திருக்கக்கூடிய பானையின் உட்புறத்தில் நடனமாடும் ஒரு பெண், கரும்பு போன்ற ஒரு தாவரம், ஒரு கொக்கு, ஒரு முதலை போன்றவற்றினுடைய சிற்பங்கள் வரையப்பட்டிருக்கின்றன. இது வரலாற்றுக்கு முந்தியதாக கிடைக்கக்கூடிய அரிய வகை சான்றுகளில் ஒன்று என்றும் ஐயா அவர்கள் இதனை அடையாளப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆதிச்சநல்லூரை பொறுத்தவரை இங்கு கிடைக்கக்கூடிய பானையோடுகளில் எழுத்துக்கள் எதுவும் கிடைக்கவில்லை என்பது அடுத்ததாக குறிப்பிடத்தகுந்த ஒன்று. இன்று கொடுமணல் போன்ற இடங்களில் புதைகுழிகளில் கிடைத்திருக்கக்கூடிய பானைகளில் கிருக்கல்கள் மட்டும் தமிழ் பிராமி எழுத்துக்கள் இருப்பது நாம் அனைவரும் அறிந்ததே. ஆனால் ஆதிச்சநல்லூரில் புதைக்குழிகளில் கிடைத்த பானைகளில் எந்த விதமான கிருக்கல்களும் இல்லை. மக்கள் வாழ்ந்ததாக சொல்லக்கூடிய இடங்களில் கிடைத்த பானைகளில் சில கிருக்கல்கள் மட்டும் இருக்கின்றன. அவ்வாறு கணக்கிட்டு பார்க்கும்போது தமிழ் பிராமி எழுத்துக்கள் தோன்றுவதற்கு முன்னரே இந்த ஆதிச்சநல்லூர் நாகரிகம் இருந்திருக்க வேண்டும் என்றும் ஐயா அவர்கள் நிறுவுவதை பார்க்கின்றோம். மேலும் மற்றும் ஒரு சான்றாக ஐயா அவர்கள் குறிப்பிடுவது, இறந்தவர்களுடைய உடலுக்கு மேல் நடுகல் வைத்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு தொன்மை சான்றை நமக்கு தொன்மை இலக்கியமாகிய சங்க இலக்கியம் முன்வைக்கின்றது. ஆனால் ஆதிச்சநல்லூரில் எந்த இடத்திலும் ஈமத்தாளிகளின் மேல் நடுகற்கள் நடப்படவில்லை என்பதும் சங்க இலக்கியத்திற்கு முற்பட்ட ஒரு நாகரிகமாக இந்த ஆதிச்சநல்லூர் மக்களுடைய வாழ்வியல் நாகரிகம் இருந்திருக்க வேண்டும் என்றும் இந்த தொல்லியல் அறிஞர்கள் நமக்கு வெளிப்படுத்துகின்றார்கள். இந்த முதுமக்கள் தாழியை பற்றி சொல்லும்போது பாமா நிறுவனம், கேரளத்தில் இயங்கி வரக்கூடிய வரலாற்று ஆய்வுகளை செய்யக்கூடிய பாமா நிறுவனத்தினுடைய பொறுப்பாளர் செரியன் அவர்கள் சொல்லும்போது இந்த ஈமத்தாளிகளை கழிவறைகளாக பயன்படுத்தி இருப்பதாக ஒரு செய்தியை அவர்கள் பதிவிடுகின்றார்கள். ஆறு ஈமத்தாளிகள் ஒன்றாக ஒன்றன் மீது ஒன்றாக அடுக்கி வைக்கப்பட்டு இறுதி தாளி முக்கோண வடிவில் மண்ணிற்குள் புதைக்கப்பட்டிருந்தது என்கின்ற செய்தியையும் சொல்வதை நாம் பார்க்கின்றோம்.
அதுபோன்று இந்த ஈமத்தாளிகள் கிடைத்திருக்கக்கூடிய எலும்புகளில் மற்றும் ஒரு செய்தி, மடக்கி வைக்கப்பட்ட நிலையில் கிடைத்திருக்கக்கூடிய மனிதர்களுடைய எலும்புகள் என்று. அப்ப நாம் இறந்தால் அந்த எலும்புகள் மடக்கி வைக்கக்கூடிய தன்மையில் வைக்க முடியாது என்பது நாம் அறிந்ததே. அப்போது உயிரோடு இருக்கக்கூடிய சில இறக்கும் தருவாயில் இருக்கக்கூடிய மனிதர்களை தாளிக்குள் அடக்கினார்களா என்கின்ற ஒரு வினாவும் நம் முன் நிற்கின்றது. இந்த மாதிரியான ஒரு செய்தி நம்முடைய நெடுங்குருதி நாவலில் ஆசிரியர் பதிவு செய்வதிருப்பதை பார்க்கின்றோம். இறக்கும் தருவாயில் உணவின்றி இருக்கக்கூடிய ஒரு மூதாட்டியை உரியிலே கட்டி பானைக்குள் வைத்து உரியில் கட்டி தொங்கவிடப்பட்டதாக வரக்கூடிய செய்திகள் எல்லாம் இருக்கின்றன. அதுபோன்று இதுவும் இருக்கின்றதா என்பதெல்லாம் இன்னும் நம்முடைய தொல்லியல் அறிஞர்கள் ஆய்வு செய்து நமக்கு குறிப்பிட இருக்கின்றார்கள் என்று பார்க்கின்றோம். இது போன்று இன்னும் பல ஆய்வுகள் ஆதிச்சநல்லூரை சார்ந்து வெளிவர இருக்கின்றன என்பதும், மிக பழமையான ஒரு நாகரிகத்தை கொண்டிருக்கக்கூடியது ஆதிச்சநல்லூர் நாகரிகம் என்றும் இந்த இடத்தில் எனக்கு கிடைத்த அந்த வாய்ப்பில் உங்களோடு கூறிக்கொள்கின்றேன். மட்டுமல்ல, இன்று நமக்கு இருக்கக்கூடிய கீழடி முதலான ஆதிச்சநல்லூர், கொடுமணல் போன்ற அனைத்து தரவுகளும் தமிழர் என்று நில்ல சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று சொல்லும் அளவுக்கு நம்மை உலகெங்கிலும் எடுத்துச் சென்றிருக்கின்றது என்பது நாம் உண்மையில் பெருமைப்பட்டு மகிழ்ச்சி அடைய வேண்டிய ஒரு ஒரு நிலை. எனினும் இதை நோக்கி நாம் அனைவரும் முன்னோக்கி செல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றோம் என்பதையும் கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.